ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படத்தோடைய ப்ரொமோஷன்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மார்ச் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா படத்தோடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து வரும் அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். ஆனால் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஏன்னா அஜித் அவர்களுடைய குட் பேட் அக்லி வந்து வர்றதுனால டீம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் இதில் என்ன ஒரு ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு போஸ்டர், டெய்லி ஒரு ட்ரிபியூட் வீடியோ, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று யோசிச்சு யோசிச்சு தக் லைஃப் டீம் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஒர்க் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சுனிதா வில்லியம்ஸ் வந்து ஸ்பேஸ்லேருந்து கீழே வந்தப்போ விண்வெளி நாயகான் பாட்டை போட்டு எடிட் பண்ணி சும்மா அவங்க ப்ரொமோஷன்ஸ் தேடிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சிஎஸ்கே மேட்ச் அப்படிங்கிறது அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதற்காக கமல் சாருடைய ஃபோட்டோக்கு பின்னாடி தோனி அவர்களுடையது, அடுத்துக்கு நம்ம சிலு சிம்பு இருக்கார்ல அவருடைய இது மாதிரி ருட்வேர்டு கேக்வாடா அவருடைய ஒரு ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா தோனி வந்து முழுக்க முழுக்க அந்த டீசரில் இருக்க அந்த சவுண்ட்லாம் போட்டு ஒரு சிஎஸ்கேக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ வந்து எடிட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒன்லி ஒரு போஸ்டர் மாதிரியும் ஒரு வீடியோவும் தக் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதியிலேருந்து சினிமாஸில் வருது அப்படின்ற மாதிரியும் போட்டு எடிட் பண்ணியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. அப்போ எந்த அளவுக்கு இந்த ஒரு விஷயம் இந்த ஒரு பேட்டர்னில் கொண்டு போகிறாங்க தக் லைஃப் டீம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தோனி தோனிக்கான அந்த கிரெடிட்டு ப்ளஸ் யார் யாரெல்லாம் ஸ்பெஷலாக வந்து இருக்காங்களோ அவங்களுக்குலாம் வந்து இந்த படத்தையும் வந்து ப்ரொமோட் பண்ண மாதிரி ஆச்சு. பேன் இண்டியன் மூவிக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன்ஸும் வந்து ஆச்சு, ரீச்சும் வந்து ஆச்சு. ஸோ இந்த மாதிரி யூனிக்கான ஐடியாஸ் கண்டிப்பாக ஆர்கேஎஃப்ஐ பார்த்து நிறைய பேர் கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான். ப்ரொமோஷன்ஸ் தான் சும்மா கமல் சார் தான். அதுலேயும் இப்போ விக்ரம் உடைய படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, அதுலேயும் அவர் தனியாக போய் ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படிலாம் வந்து கஷ்டப்படாமல் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் தனியாக போய் கஷ்டப்பட்டாலும் அதுதான் சொல்கிறேன், நம்ம படத்துக்காக நம்ம போகாமல் என்ன பண்ணலாம். இப்போ கமல் சாருடைய வழியில் அடுத்து விக்ரம் வரார் அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஆனால் அவருக்கு ஒரு போதுமான மீடியா சப்போர்ட் இல்லாதது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ தக் லைஃப் பயங்கர வேகத்துடன் முன்னேறி போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஒரு முக்கியமான நிகழ்வு என்னென்னா, ரோபோ சங்கர் அவர்களுடைய பேரன் இன்னைக்கு கமல் சார் முன்னாடி போய் அந்த பையனை காட்டிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேர் வைக்கிறாங்க. பேர் என்ன வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கமல் சார் நட்சத்திரன் அப்படின்னு சொல்லிட்டு, நட்சத்திரம் ஒரு ஸ்டார் அப்படின்ற அந்த ஒரு பேட்டர்னில் சூப்பரான ஒரு பேர் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நட்சத்திரன் எல்லாரும் ஃபேமிலியோட போய் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா தரிசிச்சுட்டு டக்குன்னு வந்து ஒரு பேரை வந்து சூட்டி நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் வந்து பண்ணிட்டு வந்திருக்காங்க. இன்னொன்று தெரியுமா, கமல் சாருடைய பேரில் என்னடா திடீர்னு மாற்றம் அப்படின்ற மாதிரி எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? நானே பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டேங்க. என்ன அப்படின்னா, கமல் சார் வந்து கமல் ஹாசன் அப்படின்றத மொத்தமாக தான் போடுவார். ஆனால் இப்போ லேட்டஸ்ட் அறிக்கையில் பார்த்தீங்கன்னா கமல் ஒரு கேப்பு ஒரு ஹாசன், இது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த பேரில் ஏதாவது நியூமராலஜி இருக்குமா, இல்லை ஏன் மாற்றினார் கமல் சார் அப்படின்றது தெரியல. பட் ஏதோ ஒரு சேஞ்ச் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கல்கி செம சூப்பர் ரெஸ்பான்ஸ் படம். இன்னைக்கு மார்ச் இருபத்தி மூணு ஜீ தமிழில் வந்து ஒளிபரப்பாச்சு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை போய் பார்த்தாங்க அப்படிங்கிறது தான். நானும் ரொம்ப ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக வந்து ஃபீல் பண்ணி நான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு. இதுவும் கமல் சாரோடைய லாஸ்ட் கிளைமேக்ஸ் அந்த ஷார்ட்லாம் வந்து பார்க்கும் பொழுது பயங்கரமாக இருந்தது பார்க்கும் பொழுது டிவியில் அப்படிங்கிறது தான். It was a nice moment அப்படின்னு நீங்கள் பார்த்துருந்தே மிஸ் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து கமல் சார் மற்றும் ஏஆர் ரஹ்மான் ரெண்டு பேரும் இணைந்து பணிபுரிந்த மூன்று படங்கள் உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தெனாலி, இந்தியன். அடுத்து ரெண்டு படம் வந்து பண்ணாங்க, பட் ட்ராப் ஆகிடுச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தலைவன் இருக்கின்றான், இன்னொன்று மர்மயோகி. மர்மயோகி படத்தில் பத்து சாங்கா கிட்டத்தட்ட ஏஆர் ரஹ்மான் வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து பேசியிருந்தார், பத்து சாங்கில் நாங்கள் கம்போஸ் பண்ணிகிட்டு இருக்கோன்ட்டு. ஏன்னா அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஒரு சாங் மூலமாக அப்படியே கதை சொல்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்து நம்ம தலைவன் இருக்கின்றான் படத்துலேயும் வந்து மூன்று பாடல்கள் கமல் சார் எழுதி கம்போசிங்கே பண்ணி வச்சுருந்தாங்களாம். ஆனால் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கலை. இப்போ கமல் சார் வந்து தக் லைஃப்பில் ரஹ்மானோட ஒர்க் பண்ணியிருக்காரு. இதுலேயும் வந்து ரெண்டு சாங் அவர் எழுதியிருக்காராம். சரி, அப்போ ஃபஸ்ட்டு சிங்கிள் வரக்கூடிய சாங்கு இந்த கமல் சார் வந்து ஈசான மூளை அப்படின்ற மாதிரி சொல்கிறாருல, அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து விண்வெளி நாயகா அப்படின்ற அந்த பாடலாம் ரிலீஸ் ஆக போகிறது. பந்தலுக்கு ஈசான மூளை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் எழுதினதாக இருக்கும். பட் இப்போ ரிலீஸ் ஆக போகிற ஃபஸ்ட் சிங்கிள் வந்து ninety six fame Karthik Netha அவர்கள் ரிலீக்ஸில் வந்து அலெக்சாண்ட்ரோ ஜாய் அப்படின்றவர் பாடியிருக்கார். ஸோ அந்த பாட்டு தான் வருது, விண்வெளி நாயகா அந்த சாங்கு கூடிய விரைவில் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது தான் அப்டேட். ஸோ அப்போது கமல் சாருடைய சாங் இல்லையான்னு அது folk song, Kamal and Simbu ரெண்டு பேரும் பாடியிருக்கதா வந்து தகவல் இருக்குது. பட் அப்படிலாம் இருந்தால் தேட்டர் கிழிஞ்சிரும். பட் எந்த அளவுக்கு நம்ம ரகுமான் அவர்கள் வந்து பிளான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இவ்வளோ ஒரு பேக் ட்ராப் இருக்குது பாருங்கள் கமல் சாருக்கே. மர்மயோகி, தலைவன் இருக்கின்றான், இதெல்லாம் முடித்த பிறகு தான் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த படமே ரிலீஸ் ஆகுது கமல் சாருக்கு தக் லைஃப் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது முதல் கமல் அண்ட் ஏஆர் ரஹ்மான் அந்த காம்பினேஷனில் கமல் சாருடைய ரிலிக்ஸில் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் பண்ணுறது இதுதான் முதல் முறை அப்படிங்கிற மாதிரி தான் எழுதியிருந்தாங்க. இன்றைக்கி டைம்ஸ் இந்தியா பத்திரிகையும் வந்து பார்த்தீங்கன்னா அதை மிகப்படுத்தி எழுதியிருந்தாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சாரை பற்றி ரம்பா அவர்கள் ஒரு உண்மையை வந்து உடச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, கமல் சார் வந்து இந்த என்ன சொல்கிறது, இப்போ சினிமாவில் சம்பாதிச்சு சினிமாலே வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்ருப்பாரு, வேறு எதுவும் பெருசாலாம் இருக்காது. ஆனால் கணத்தூரில் ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்காரு அப்படின்றது தான், ஈசிஆர் பக்கத்தில்.
அது உங்களுக்கு நோட் பண்ணியிருப்பீங்க. அது ரொம்ப அவர்களும் அதை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு பேட்டியில் சொல்லிட்டு இருக்கும்பொழுது, என்ன நீங்கள் சுற்றி யாரும் இல்லையான்னு சொல்லி ஈஸியாக இல்லை அவங்க வீட்டுக்கிட்ட வந்து எடுக்கும்பொழுது, இந்த இங்கே தான் வீடு கட்டுறாரு பெரிய வீடாக கமல் சார் அப்படின்ற மாதிரி நம்ம ரம்பா சொல்கிறப்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. கமல் சார் எப்பயும் சினிமாவுக்கு தான் போடுவார், அவருக்குன்னு ஒரு லைஃப் வாழ்றாருல, அது வாழணும் இல்லைங்க. எப்பயுமே நமக்கா ஒரு லைஃப், நமக்கு சினிமா ஒரு லைஃப் கொடுத்துருக்கு, அது ரைட்டு. பட் நமக்கான ஒரு லைஃப் வாழணும்ல. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ரொம்ப அப்படி சொல்லும் பொழுது, இந்த மாதிரி கமல் சார் பெரிய வீடாக கட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. So that is very very good. அடுத்து மணிகண்டன், நம்ம கமல் சாருடைய ரசிகர், அவருடைய உழைப்பு அப்படிங்கிறது வேற லெவலுங்க. ஏன்னா ஒரு ஃபேன் பாயாக உள்ளே போய் மீட் பண்ணதுலேருந்து அடுத்தடுத்து அவருடைய ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது. மொதல் மீட் பண்ணும்போது கமல் சார் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பையனாக இருக்கார். அடுத்தடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஃபோட்டோ அப்படியே கம்பைண்டாக இருந்தது. அதில் இப்போ அவர் வந்து அவார்டு வாங்குற வரைக்கும் போயிட்டார். இப்போ குடும்பஸ்தன் படத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு அவர் பேசிட்டு வந்தார். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து செஃப் சதேஷ் ரெட்டி அவர்கள் அவருடைய இன்ஸ்டாவில் கமல் சார் கூட ஒரு காஃபி குடித்தேன்ப்பா, அவர் வந்து சில விஷயங்கள் பேசினார் அந்த டைமில், அவருடைய நாலேஜ் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது, அவருடைய அதெல்லாம் சான்ஸே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவர் கூட இன்னொரு காஃபி குடிக்கணும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய அந்த ஒரு சின்ன செஷன்லேயே வந்து வச்சுருந்தார். ஏன்னா அவருடைய ஃபுட்லாம் டேஸ்ட் பண்ணியிருக்காரு கமல் சார். ஸோ அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அவரும் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is so sweet அப்படிங்கிறது தான். அது ரொம்ப அருமையாக அவர் ஷேர் பண்ணியிருந்தார் அப்படிங்கிறது தான். அடுத்து டாக்டர் காந்தராஜ் அவர்கள், அமிதாப் பச்சன் அவர்கள் கமல் சாருடைய வெற்றியை பாலிவுட்ல எப்படி பறிச்சார் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு படம் வந்து கமிட் ஆகி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ நடிக்கும் பொழுது, second hero Amitabh, first hero Sridevi இருக்கும் பொழுது அந்த படம் வந்து ட்ராப் ஆயிடுச்சான். அடுத்து கமல் சார் நடித்து இங்கே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கல்ல, தமிழில் நடித்து நல்லா ஹிட் ஆனது ஹிந்தியில் பண்ணுவாங்க. அப்பயும் வந்து அமிதாப் பச்சன் அவர்கள் வந்து கமல் சாரோடைய அந்த ஒரு ஒரு ஹைக் இருக்கும்ல, ஹைப் வந்து பயங்கரமாக கிரியேட் ஆயிருக்கும்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா கெடுத்து விட்டுட்டு கமல்னாலே படம் ஓடாது அப்படின்னா பாலிவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்னேச்சர் ரெடி பண்ணாராம். அது கொஞ்சம் கொஞ்சமாக போய் கமல் சாரே வந்து பார்த்தீங்கன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளால் வந்து இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அவருக்கு வந்து நிறைய அரசியல் பின்னணியும் நல்ல ப பலமும் அப்போ இருந்ததுனால கமல் சாரால் போராட முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் it's okay, என்ன இருந்தாலும் கமல் சார் மாதிரி அமிதாப் அப்படின்றது ஒன்றும் கிடையாது. ஏண்டா எதை கொண்டு போய் எதோட கம்பேர் பண்ணுற அப்படின்ற ரேஞ்சில் தான் இருக்குது. வெறும் ஹைட்டு மட்டும் இருந்தால் பத்தாதுப்பா, நல்ல ஆக்டிங் ஸ்கில்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.